உங்கள் வழி தனி வழியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் ஒரே வழியில் செல்லும் பொழுது அங்கு நெருக்கம் ஏற்படுகிறது. டிராஃபிக் சிக்னல் மாதிரி மாட்டிக்கொள்கிறோம். நீங்கள் தனி வழியை தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய வழியில் நீங்கள் தனித்துவமாக இருக்கும் பொழுது உங்களை யாரும் தாண்டி செல்லுவது அவ்வளவு எளிது கிடையாது. ஆகவே வெற்றி பெற்றவர்களை ஏன் மீண்டும் வெற்றி பெறுகிறார்கள் என்ற கேள்வியை கேட்டு பாருங்கள். ஒரு முறை வெற்றி பெற்றவர்கள் அடுத்த முறையும் வெற்றி பெறுவதற்கு வெற்றியை ஒரு பழக்கமாக அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு சற்று சற்று தெளிவாக தெரிகிறதா? சரி, வேலைகளை திறமையாக செய்தாலும் வெற்றி ஏன் தள்ளி தள்ளி போகிறது? வெற்றி ஏன் தவிர்த்து போகிறது? ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்று வெற்றியின் விளிம்பில் எப்போதும் ஏறும்போதும் இறங்கும் போதும் தள்ளிவிடுவது ஏன்? ஏதோ ஒரு சாதாரண ஆளுமை குணாதிசயம் நம்மை அறியாமலே தடை செய்கிறதோ அல்லது அதை போல உணர்கிறீர்களோ? அப்படி இருந்தால் ஏன் அப்படி? சரி, வெற்றிக்கு எந்த ஒரு வெற்றிக்கும் அந்த தள்ளியதோ அதே காரணி மறுபடியும் உங்களை வெற்றிக்கு கூட்டிச் செல்ல உதவாது என்பதுதான் ஒரு தனி முடிவு. அதாவது எந்த பாதையில் நீங்கள் வெற்றியை அடைந்தீர்களோ அதே பாதையில் சென்றால் மீண்டும் வெற்றி வராது. வெற்றிக்கு நிரந்தரமான ஒரு வழி கிடையாது. மாற்று வழிகள் நிறைய இருக்கின்றன. சிந்தித்து பார்த்தால் செயல்படும் பொழுது அவை நமக்கு பயன் தரும். ஒரு ஊருக்கு போவதாக இருந்தால் ஒரே ஒரு வழிதான் இருக்கும், அல்லது சுற்று வழி இருக்கும். அந்த வழியில் மட்டும்தான் போக வேண்டும் என்ற பழக்கம் வந்து விடுகிறது. அதை போலவே நமக்கு நாம் செய்யக்கூடிய இந்த முடிவுகள் இப்படி இருந்தால், போன முறை இப்படி செய்தேனே, இதை ஏன் செய்யக்கூடாது என்ற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு தோன்றுகிறதல்லவா? வேண்டாம், அது வேறு, இது வேறு. சரி, இப்போ நமக்கு ஒரு செய்தியில் முரண்பாடுகள், இந்த வெற்றியின் முரண்பாடுகள் செய்தியில் வருகின்றனவா? அவை ஏன் அதை போன்ற முரண்பாடுகளாக இருக்கின்றன? ஒன்று, இந்த நீரிலிருந்து துள்ளி வெளியேறும் மீனை ஒரு கரடி பிடிப்பது போன்ற ஒரு படம். அந்த படத்தை இரு விதமாக, படத்தில் உள்ளதை இரு விதமாக பிரித்தனர். பார்ப்பவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய பதில் எப்படி இருக்கிறது? கரடி மீனை பிடித்துவிடும். மற்றொருவரோ என்னதான் அருகில் இருந்தாலும் கரடியால் மீனை பிடிக்க முடியாது, மீன் நழுவிவிடும். இந்த முதல் விதிப்படி எதிர்மறை செயலால் மன உளைச்சலும் எரிச்சலும் நம்மை வாட்டும், வதைக்கும். சரி, அதற்கு என்ன செய்ய முடியும்? இந்த தோல்வியை தாங்குவதற்கு ஏன் தயங்குகிறார்கள்? அப்படி தயங்குவதற்கு என்ன காரணம் இருக்கும் என்பதை கொஞ்சம் அதை பார்த்து நாம் நேர் செய்து கொண்டோம் என்று சொன்னால் தொடர்ந்து வெற்றிகளை காணலாம். ஆனால் எல்லோருமே போன முறை செய்தே அது நன்றாக இருந்தது, இந்த முறை அது சரியாக வருமா என்று தெரியவில்லை, அதனால் விட்டு. முதலிலேயே சொல்லியிருக்கிறோம், எந்த ஒரு வழியில் சென்று வெற்றியை அடைந்தாலும் அதே வழியில் மறுபடி செல்லும் பொழுது வெற்றி அடைவது என்பது உத்தரவாதம் அல்ல. ஏனென்றால் சூழ்நிலைகள் மாறும், காரணிகள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், முடிவுகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பங்களிப்பை அதிகமாக மதிப்பிடுதல் ஏமாற்றத்தை தரும். நான் அவ்வளவு செய்து விடுவேன் என்ற ஒரு எஸ்டிமேஷன் இல்லாமல் பேசும் பொழுது அது எல்லோரையும் பாதிக்கும். சரி, எந்த செயல் வெற்றிக்கு வழிவிட்டதோ அது மீண்டும் வராது என்ற நம்பிக்கையை வளர்த்து கொண்டு நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். ஒரு முறை இந்த முறையை செய்தால் வெற்றி அடைந்தோம் என்றால் அதையவே திரும்ப திரும்ப செய்தால் வெற்றி வரும் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? இல்லை. அதை நம்புங்கள். அதை நம்பும் பொழுது நீங்கள் வெற்றி அடையலாம். வேகமாக மேல் நோக்கி சென்றவர்கள் பூத கண்ணாடி மூலம் கீழிருந்து பார்ப்பவர்களை குற்றம் குறை கூறக்கூடாது. ஏனென்றால் கீழிருந்து பார்ப்பவர்கள் குற்றம் குறைகளை தூக்கலாக கூறக்கூடாது. ஏனென்றால் இந்த நன்றி சொல்ல ஆழ் மனதில் இருந்து வர வேண்டும். இந்த நன்றி சொல்வது ஆழ் மனதிலிருந்து வர வேண்டும். நன்றி கூறுவது ஒருவரை புகழவோ அல்லது தேவையில்லாமல் மரியாதை செய்வதாக எண்ணக்கூடாது. அப்படி இல்லாமல் நேருக்கு நேர் பேசுவது நல்லது. உடன் பணியாற்றுபவர்களிடம் மாற்றத்தை கொண்டு வரும்போது அவர்கள் தேவைகளை ஊக்குவிக்க வேண்டும். உங்கள் நடத்தைதான் உள்ள மாற்றம், மற்ற மாற்றம் என்று மற்றவர்களால் உணரப்பட வேண்டும். உள்ள மாற்றம், ஆம். தனி வழியாக இருக்க வேண்டும் என்று கூறுதல், உங்களை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுதல் ஆகியன உங்களை தனிப்பட காட்டும், இண்டிவிஜுவலிஸ்டிக் என்று காட்டும். தோல்வியை தழுவிய முயற்சிகள் அடுத்த கட்டத்தில் வெற்றியை அடையும் போது உங்கள் வழி தனி வழியாக இருக்கும்.
வேண்டாத பழக்கங்களை ஒரே நாளில் மாற்ற முடியாது. எந்த ஒரு பெரிய கட்டடமும் கட்ட ஒவ்வொரு கல்லும் முக்கியம். கட்டடம் பெரிதாக இருந்தாலும் சிறிதாக இருந்தாலும் ஒவ்வொரு கல்லும் முக்கியம். ஒன்றிரண்டை எடுத்துவிட்டால் கட்டடம் என்ன ஆகும்? உடனே மாற்றம் அந்த இரண்டு கற்களிலிருந்து சுவர் பிழைக்கும். உடனே அதை மாற்றிவிட்டால் சுவர் பிழைக்கும். இல்லையேல் அந்த கற்களை உருவிவிட்டால் கொஞ்ச நாளில் கட்டடமே விழுந்து விடும் அல்லவா? அதை போல வளர்ந்து வரும் பெரும்பான்மையான தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொள்வதில் பயனில்லை என்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எதை குறைக்க வேண்டும் என்பது பற்றிய புரிதல் மிக அவசியம். ஏனென்றால் பிரச்சனையை நாம் தான் அணுகுகிறோம், நமக்குத்தான் அவை நல்ல முறையில் தெரியும். அவ்வாறு தெரிவதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் வெற்றி அடையலாம். இதுவரை அடைந்த வெற்றி பெற்றோர் அக்மார்க் முத்திரை பெற்றவை அல்லது ஏதேனும் மாற்றங்களோ நேர் செய்யும் வழிகளோ தவிர்ப்புகளோ இருந்தால் அவைகளை ஏற்றுக்கொண்டு மாற்றும் பொழுது மாற்றம் மகிழ்ச்சியையும் மலர்ச்சியையும் தரும். அரைத்த மாவையே அரைக்கும் போது தவறாக இருந்தாலும் நாம் அதை உணர்வதில்லை. ஒரு நாள் உணரும்போது வெள்ளம் அணை தாண்டி இருக்கும். எரிச்சலூட்டக்கூடிய தேவையில்லாத அக்கறை நீங்கள் தவிர்த்தால் உங்களின் வெற்றி உங்களிடம். உங்கள் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி அடையுங்கள். வணக்கம்.